ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு கணக்கு பார்த்துட்ருக்காங்க. மூணு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க அரசி. உடனே அதை பார்த்துட்டு இவ்வளோவா செலவாயிடுச்சு, கொஞ்சம் நல்லா வந்து கணக்கு போட்டு பாருப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க பாண்டியன். உடனே எல்லாரும் சொல்கிறாங்க, அரசி எப்போவுமே கணக்கெலாம் சூப்பராக போடுவா, கரெக்டாக தான் சொல்லுவாளா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கே வந்து இவ்வளோ ஆயிடுச்சு, இப்போ என்ன பண்ணுறது, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க ராஜி, மாமா நீங்கள் தான் மூணு பேர் கல்யாணத்துக்கும் எடுத்து வச்சிருந்தேன்னு சொன்னீங்களே, அப்படி பார்த்தாலும் ஒரு கல்யாணத்துக்கு ஒரு லட்சம் அப்படின்னாலும் இப்போ மூணு லட்ச ரூபாய் அதுக்கு சரியாக போச்சு இல்லை ஜவுளி எடுக்கிற செலவு அப்படின்ற மாதிரி ராஜி வந்து சொல்கிறாங்க. அப்படியே இருந்தாலும் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் உதைக்குதேப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன மாமா இதுக்கெல்லாம் போய் இன்னும் வருத்தப்படலாமா, இன்னும் எவ்வளவோ செலவு இருக்குது, இன்னும் வந்து சாப்பாடு செலவு இருக்குது, மேலதாளம் பேசணும், மண்டபத்துக்கு முன்னாடி வாழை மரம் கட்டணும், அது இதுன்னு வரிசையாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லிஸ்ட் விடுறாங்க. இந்த செலவு இருக்குது, மேக்கப் இருக்குது, பொண்ணுக்கு மேக்கப்பு, அப்புறம் வந்து மணமேடை அலங்காரம், தாம்பூல பை, அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மளிகை சாமான் வேணால் நம்ம கடையிலேருந்து எடுத்துக்கலாம், ஆனால் சமையலுக்கு ஆள் வருவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து கொடுக்கணும்ல, அதுக்கு காய்கறி இதெல்லாம் இருக்கே, அதுக்கெல்லாம் இன்னும் எவ்வளவோ செலவு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து மீனா வந்து சொல்கிறாங்க. இப்போ தான் வந்து நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ பணம் மிச்சப்படுத்தி கொடுத்துருக்கோன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து செந்தில் சும்மா இருடி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ கொஞ்சம் சும்மா இரு அப்படின்ற மாதிரி வந்து மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பாண்டியன் வந்து சொல்கிறாரு, அதுக்காக அதுக்காக வந்து பார்த்தோன்னா அப்படியே வந்து விட்டுற முடியுமா, சொந்த பந்தம்லாம் பேசி செய்கிற கல்யாணம்னா இப்படி தான் செலவாகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், நம்ம கல்யாணத்துக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு மீனா வந்து செந்தில்கிட்ட கேட்குறாங்க. அது எனக்கு எப்படி தெரியும், இவன் தானே எல்லாம் பண்ணா, இவனுக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி கதிர்கிட்ட வந்து ச காட்டுறாரு. உடனே வந்து ஆமாம் ஆமாம் இவர் தானே பெரிய மனுஷரு, அவருக்கு தானே தெரியும் எவ்வளோ செலவாச்சுன்னு அப்படின்ற மாதிரி வந்து பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து என்ன ஒரு இருபதாயிரம் ரூபாய் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து சொல்கிறாங்க. பார்த்தீங்களா மாமா, இருபதாயிரம் தான் செலவாயிருக்கு அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. சரி இப்போ அதுக்கு என்ன, இப்போ சரவணனை வந்து அந்த பொண்ணை வந்து கோ இழுத்துட்டு போய் கோயிலில் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வா நான் சொல்ல முடியும், சொந்த பந்தெல்லாம் பார்த்து செய்கிறதா இருந்தால் இப்படி தான் ஆகும் இல்லை கோமதி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதானே நம்மளுக்கே வம்பு அப்படின்ற மாதிரி மீனா வந்து இருந்துடுறாங்க. இருந்தாலும் மீனா மனசில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயிலு குடும்பத்தை பற்றி ஒரு சந்தேகம் ஓடிட்டுருக்கு இல்லையா, அது வந்து இன்னும் அவங்க மனசில் வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரூமில் போய் நின்றுட்டு தனியாக நின்று சிரிச்சிட்டு இருக்காங்க மீனா. செந்தில் வந்து என்னன்னு கேட்கும் போது, இல்லை இத்தனை நாள் வந்து நம்ம வந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணோம் ஓடி போய் கல்யாணம் பண்ணோன்னு உங்கள் அப்பா என்னெல்லாம் பேசியிருப்பாரு, என்னது எங்கள் அப்பாவா அப்படின்றாரு செந்தில். சரி சரி என்னோட மாமனார் பேசியிருப்பாரு, இன்னைக்கு வந்து பார்த்தியா ஒரு நாள் வந்து ஜவுளி கடையிலேயே வந்து தங்கமயில் குடும்பம் வந்து இவ்வளோ செலவு வச்சுட்டாங்க, இவர் போட்ட பட்ஜெட்டுக்கு மேலே போயிடுச்சு, இப்போ அவரால் என்ன பேசுறதுன்னே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க.
இருந்தாலும் எனக்கு ஒரு விஷயம் தோணுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இந்த தங்கமயில் குடும்பம் இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப கிரிடினஸ் பிடிச்சவங்களா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, எனக்கு ஒன்றும் அப்படியெல்லாம் தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது பேராசை பிடிச்சவங்களா இருக்காங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், துணி எடுக்கும்போதும் சரி, ஹோட்டலில் வந்து ஆர்டர் பண்ணும்போதும் சரி, என்ன ஏதுன்னு அவங்க எதுவுமே கண்டுக்கவே இல்லை, அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து மீனா வந்து சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, அப்பா சொன்ன மாதிரி தானே செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க, நீங்கள் கவனிச்சு பாருங்க, எவ்வளோ காசு பணம் அப்படின்றத பற்றிலாம் அவங்க கவலைப்படவே இல்லை, அவங்களுக்கு பிடிச்சதை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹோட்டலுக்கு போனப்பையும் சரி, எது எவ்வளோ வரும் அப்படின்றத பற்றி கூட அவங்க யோசிக்கவே இல்லை, அவங்களுக்கு தோன்றதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதாவது இதுக்கு முன்ன பின்ன அந்த மாதிரிலாம் பார்க்காதவங்க செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தது அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. பர்ஃபெக்டாக பிடிக்கிறாங்க மீனா, அதுதான் உண்மையும் கூட. காணாததை கண்டதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்தது அவங்க பண்ணது. ஒரு லட்ச ரூபாய்க்கெல்லாம் அவங்க புடவை பார்த்துருப்பாங்களாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து எடுத்திருக்காங்க. அது வந்து மீனா வந்து பர்ஃபெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. சொந்த காசு செலவு பண்ணி வாங்குறவங்க யாருமே எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்றத பார்க்காமலாம் கண்டிப்பாக வந்து செய்யவே மாட்டாங்க. என்னதான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து பணம் கொடுக்குறதா இருந்தாலுமே அவங்க சொல்கிற பட்ஜெட்டில் அவங்க சொல்கிற எஸ்டிமேஷனில் தான் வந்து எப்பேற்பட்ட குடும்பத்துலேயுமே வந்து புடவை எடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அசால்ட்டாக வந்து எல்லா செலவையும் இவங்க தலையில் வந்து கட்டிட்டு போயிருக்காங்க. உடனே செந்தில் வந்து சொல்கிறாங்க, நீ மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா அப்படின்றாங்க. எனக்கு என்ன வந்தது, அப்புறம் உடனே நீ என்ன ஓடி போய் கல்யாணம் பண்ணுவாதானே நீங்கள் சொல்லுவீங்க, என்னவோ பண்ணுங்கப்பா அப்படின்ற மாதிரி வந்து மீனா வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே தங்கமயில் குடும்பத்தில் வந்து ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு போய் உசப்பான்னு உட்காடுறாங்க. உட்காரும்போது எல்லாம் சுடர்கிட்ட எல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு பரவாயில்ல சம்மந்தி வீட்டுக்காரங்க நல்ல விதமாக நடந்துக்கிட்டாங்கல்ல, ஒரு வார்த்தை கூட நம்மளை எதுவுமே சொல்லலைல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நம்ம என்ன வேலை பார்த்தாலும் எல்லாத்துக்கும் அமைதியாக இருந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து தங்கமயிலோட அப்பா வந்து சொல்கிறாரு. உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, அதை எப்படி சொல்லுவாங்க, தங்க மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் நம்ம வந்து கட்டி கொடுக்குறோம், மாப்பிள்ளைக்கு வர பதினஞ்சு பவுன் போடுறோம்ல நம்ம, செயின் மோதிரம் பிரேஸ்லெட்டுன்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போடுறோம், ஆனால் அதை தங்கத்தில் போடுறோமா அப்படின்றாங்க சுடரு. உடனே வந்து ஆமாம்மா எனக்கு அதை நினச்சாதாம்மா பயமாக இருக்குது, வந்து எண்பது பவுன் போடுறோன்னு சொல்லியிருக்கீங்க, எண்பது பவுனும் கவரிங் நகை எல்லாமா நான் போட்டு போக போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து மயில் வந்து சொல்கிறாங்க. ஏய் அதில் ஆறு பவுன் தங்கண்டி, இதெல்லாம் ரொம்ப சகஜம், கல்யாணம் பண்ணுறதுனா பின்ன என்ன சும்மாவா, எல்லாத்தையும் தங்கத்துலையா போடுவாங்க, இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. உங்கள் அப்பாவை நான் கட்டிட்டு வரும்போது பங்களா இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, ஊர்லேயே முத முதல்ல நாங்கள் தான் காரை வாங்கணும்னு எவ்வளோ பொய் சொன்னாங்க தெரியுமா, அங்கே போய் பார்த்தா ஒரு சின்ன குடிசை வீடு, அதுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் வாழாமல் விட்டோமா என்ன, அதெல்லாம் போக போக சரியாக போயிடும். இப்போ உனக்கு இருக்கிற ஒரே ஒரு வேலை என்ன தெரியுமா, அந்த மீனாவை வந்து கவனிச்சியா, அந்த வீட்டில் அவ பேச்சுக்கு தான் மதிப்பு இருக்குது, அவங்க மாமியாரெல்லாம் வந்து பேசாமல் இருக்காங்க, ஆனால் எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த மீனா தான் பேசுகிறா, மீனா சொல்கிறத உங்கள் மாமனார் அப்படியே கேட்குறாரு. இதோ பாரு நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நீ தான் அந்த குடும்பத்துக்கு மூத்த மருமக, என்ன இருந்தாலும் அவள் ஓடிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்தவ தான், புரியுதா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா அவங்க வந்து கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறாங்க, அவங்க அப்பா அம்மா எல்லாம் கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறாங்க, நான் என்னம்மா பண்ண முடியும் அப்படின்றாங்க. ஏய், உன்னை தாண்டி பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்க. ஓடி வந்தவளுக்கு அவ்வளோ மதிப்பா? அவங்களுக்கு அந்த வீட்டுக்குள்ள வந்து யார் வந்து பொண்ணு தருவாங்க? ரெண்டு கல்யாணம் காதல் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. நாங்கள்லாம் வந்து அந்த குடும்பத்துக்கு பொண்ணு கொடுக்குறதே பெரிய விஷயம். அதனால் நீ வந்து மூத்த மருமகன்றதை மறந்துடாத. அந்த வீடு ஃபுல்லாக கண்ட்ரோல் உன் கையில் வந்தாகணும். அந்த வீட்டோட கணக்கு வழக்கு, பணம் புழங்குறது எல்லாமே வந்து உன் கைக்கு வர்ற மாதிரி நீ தான் பார்த்துக்கணும், புரியுதா? அதை விட்டுட்டு என்னென்னமோ யோசிச்சுட்டு இருக்காத. அந்த மீனா வந்து உன் முன்னாடி வாயவே திறக்கக்கூடாது. நீ சொல்கிறத தான் அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் கேட்கணும். அந்த மாதிரி மட்டும் நீ கட்டுப்பாடை கொண்டு வந்துட்டேன்னு வையேன், அதுக்கப்புறம் உனக்கு அந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. நான் சொல்கிறத மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு இப்போவே நல்லா தூபம் போட ஆரம்பிச்சிட்டாங்க பாக்யம். இந்த தங்கமயிலும் சரி சரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு தங்க தகுந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சரவணன் வந்து தங்கமயில் என்ன சொன்னாலும் இப்பயே மண்டையை ஆட்டிட்டு இருக்காரு. ஸோ ஆக மொத்தம் பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பம் வந்து படாத பாடு பட போகுது இவங்க கிட்ட. அது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அங்கே அங்கே அவர் என்னன்னா பாண்டியன் வந்து பயங்கர அலப்பறை பண்ணிட்டு இருக்காரு. தெரு ஃபுல்லாக மைக் செட்டா, தெரு ஃபுல்லாக சீரியல் செட்டா, அப்படி இப்படின்ற எதிர்த்த வீட்டில் கரெக்டாக அப்போ தான் வெளியில் வராங்க முத்துவேலு, சக்திவேலு, இந்த குமார் எல்லாரும். அவங்க வந்து காண்டாகணுன்ற மாதிரியே இவர் வந்து பேசிட்டு இருக்காரு. எப்பேற்பட்ட குடும்பத்தில் நான் சம்மந்தம் பேசியிருக்கேன் தெரியுமா? அந்த மாதிரி பொண்ணு அமையுமா? இந்த ஊரே மெச்சம் வந்து நான் கல்யாணம் பண்ண போகிறேன், இந்த மாதிரி ஒரு ஜோடி வந்து எங்கேயுமே இருக்காதுன்னு சொல்லிட்டு அவர் பில்டப் மேலே பில்டப் கொடுத்துட்ருக்காரு. உண்மை தெரிஞ்சால் எல்லாரும் வந்து இவரை தான் ரொம்ப கேவலமாக நினைப்பாங்க. இப்போ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஆக மொத்தம் இப்போ கல்யாண வேலை, பந்தல் எல்லாமே வந்து போட ஆரம்பிச்சாச்சு. ஸோ அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து திருமண வைபோகம் தான். என்னெல்லாம் தான் நடக்குது இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி, என்னெல்லாம் கூத்து நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோக்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.